வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து நாம வந்து இந்த ஒழுக்கமுடைமை அதிகாரத்துல வந்து நாம ஏழாவது குறளை வந்து நாம பார்த்தோம். எட்டாவது குறள் என்ன சொல்லுதுன்னா, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இப்ப என்ன சொல்றாருன்னா, ஒரு வித்தை வந்து நாம வந்து நம்முடைய நிலங்கள்ல வந்து அதை போட்டு அதை வந்து நாம பயிர் செய்யறோம். அந்த அந்த வித்துகள் வந்து நமக்கு விளைந்து நமக்கு வந்து நிறைய பலன்களை தரும். இதுதான் வந்து ஒரு வித்து வந்து நாம வந்து பயிர் செய்யறதுல அந்த வித்து வந்து நல்ல வித்துக்களா இருக்கும். அப்பதான் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு மகசூல் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரிதான் அந்த ஒரு நல்ல மகசூல் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினைச்சோம்னா, அந்த நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம், அந்த நல்லொழுக்கமான விதையா இருக்கணும். மற்ற அந்த தோட்ட பயிர்கள் மற்ற இதுகளெல்லாம் வேணுங்கும் போது அது வந்து ஒரு நல்ல வித்துக்களை வந்து போட்டால் தான் வந்து நமக்கு வந்து அதில் வந்து நல்ல ஒரு செழிப்பான ஒரு அறுவடையை நாம அதில் பண்ணலாம். இங்க நமக்கு அதே நன்றி நல்லது, அந்த நன்மை நடக்கிறதுக்கு காரணமான அது வித்து என்னதுன்னா நல்லொழுக்கம். நல்லொழுக்கத்தை நாம் கடைபிடிக்கும் பொழுது அதுதான் நல்ல காரியங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு வித்தாக மாறுது. அந்த வித்துக்களை பத்தி சொல்லும்போது வந்து அந்த பைபிள்ல வந்து ஒரு அந்த பைபிளுடைய ஆரம்பத்திலேயே அந்த இதெல்லாம் வரும். அவங்க வந்து வித்துக்களை வந்து நீங்க வந்து ஒருத்தர் வந்து நாம வந்து பாறைகள்ல போடக்கூடிய வித்து வந்து என்ன பிரயோஜனமா இருக்கும், ஒரு காடுகள்ல கொண்டு போடக்கூடியது வந்து பறவைகளால கொத்தி எடுத்து அதை கொண்டு போயிடும். ஆக அதையுமே விளைச்சல் கிடைக்காது. பாறையில போட்டது விளையவே விளையாது. மற்றபடி சரியில்லாத தண்ணீர் வசதி இல்லாத பாலைவனங்கள்ல கொண்டு போட்டாலும் அதுவும் நமக்கு முளைக்காது. இப்படி வந்து இந்த வித்துக்களை வந்து நம்ம எங்க கொண்டு போடணும்னு சொல்லி அந்த இதை பைபிள்ல ஒரு இடத்துல அதை பற்றி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த வித்துக்கள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த வள்ளுவர் சொல்றார், இந்த நல்லொழுக்கம்ங்கிறத நாம வந்து வித்தா பயிரிடும் பொழுது அந்த நல்லொழுக்கம்ங்கிற அந்த வித்து பெரிய நன்மையான காரியங்களை அது வந்து நன்றிக்கு வித்தாகும். நன்றி அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த நம்ம ஒருத்தருக்கு ஒருவர் நன்றியோட இருக்கிறது மட்டும் இல்லாம நல்ல காரியங்களுக்கு நல்ல ஒரு பயனுக்கு நல்ல ஒரு பயன் தரக்கூடியதாகவும் அதுகள்லாம் வந்து நமக்கு இருக்கிறதுனால நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நீங்க வந்து ஒரு வித்துக்களை வந்து ஒரு நல்ல வித்துக்களை வந்து நீங்க அன்னைக்கு கூட நீங்க வந்து சில நேரத்துக்கு இந்த நம்முடைய தமிழ்நாட்டிலேயே வந்து அந்த பயிர்களை வந்து சில நேரங்கள்ல வந்து விவசாயிகள்லாம் மக்கள் மத்தியில வந்து அந்த நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் போகும்போது அவங்க கிட்டலாம் காமிக்காங்க. அரசாங்கத்துல வந்து அவங்க டெப்போவில இருந்து எங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு விதைகள் கொடுத்தாங்க ஐயா, இந்த விதைகள் கொடுத்ததுக்கு அப்புறம் பாருங்க எங்களுக்கு வந்து இந்த விதைகள்ல போட்ட அந்த பயிர்கள் அத்தனையுமே ஒரு மோசமான விளைச்சல் மட்டும் இல்லாம அவ்வளவும் வந்து இந்த வியாதிகள், அந்த வித்துக்கள்னால அந்த மரங்கள் உருவாகிறது எல்லாமே பூச்சி பிடிச்சி ஆக அவங்களுடைய நிலத்தையே வந்து அதை பாழ்படுத்தி இப்படிலாம் வந்து நிறைய இந்த வித்துக்கள்ல வந்து அவ்வளவு சங்கதி இருக்கு. கொடுக்கும் போதே வந்து அப்படி நல்ல அது மாதிரி வந்துட்டு சில நேரத்துக்கு வந்து இந்த ஃபாரின் இருந்துகிட்டு வந்து அதுக்கு வந்து இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து சொல்லக்கூடிய வித்துக்களை எல்லாம் வந்து மேல்நாட்டுக்காரங்க நாங்கள் அப்படி கண்டுபிடிச்சிருக்கோம் இப்படி கண்டுபிடிச்சிருக்கோம், இதை வந்து நீங்க எல்லாம் போடுங்க வைங்கன்னு சொல்லி சொல்லி அதையெல்லாம் போட்டா அது எல்லாம் நம்மளுடைய நாட்டு மண்ணுக்கு தகுந்த மாதிரி விளைச்சலை கொடுக்காம நேர் எதிர்பரம் பரமான விளைவுகளை வந்து அந்த ஜிஎம் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது தருது. அப்போ இந்த வித்துக்கள் போடக்கூடியது வந்து எவ்வளவு முக்கியம். இந்த வித்துக்கள் வாங்கி போடுறது அந்த இடங்கள், பைபிள்ல சொன்ன மாதிரி அந்த இடங்கள்ல போடுறது இருக்கு. அதுக்கு ஒரு வந்து இந்த வித்துக்களை வந்து மோசமான வித்துக்களாக கூட ஆயிடக்கூடாது. அப்போ இந்த நன்றிக்கு வித்தாகக்கூடிய வித்து வந்து நாம வாழ்க்கையில வந்து நாம நல்லதுக்கு வரக்கூடிய அந்த வித்து வேணும்னா அது வந்து நல் ஒழுக்கம்தான். இது வந்து நீங்க வந்து அந்த நல்லொழுக்கங்கிறத வந்து நீங்க விதைச்சாதான் அது வந்து நற்பயன்களை வந்து கொடுக்கும். தீய ஒழுக்கம் என்றும் இடும்பை தரும். நீங்க தீய ஒழுக்கத்தால வந்து யாரும் தப்ப முடியாது. அதனால வந்து எப்பவும் இடும்பை தான். ஒரு சில பேர் வந்து போயிருந்தாங்க, கோர்ட்டு கேஸு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த பல தவறான காரியங்கள் செய்ததாலெல்லாம் போறவங்க அவங்களுடைய கடைசி காலம் வந்து அவங்களுடைய நேம் வந்து அரசாங்க ரெக்கார்டுகள்ல வந்து டைடுங்கிற அந்த இது வர்ற வரைக்கும் அவங்கள வந்து அந்த அரசாங்கத்தினுடைய பார்வையில எப்பவுமே அவங்கள வந்து எதுக்குன்னாலும் அவங்களதான் வந்து ஊர்ல உள்ள பழைய கேடிகளெல்லாம் பிடிச்சு கொண்டு நிப்பாட்டுவான். அந்த ஒரு நாள் நம்ம செய்யக்கூடியது அது வந்து ஒரு நாளோட போறது இல்லை. நீங்க வந்து ஒரு பிக் பாக்கெட் ஒருத்தனை வந்து அவங்க வந்து இது பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி நடந்துட்டா அவங்களுக்கே தெரியும், இந்த இடத்துல இவன் தான் இந்த மாதிரி காரியங்கள் செய்யறான்ட்டு அந்த ஆட்களை பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி எல்லா குற்றங்களுக்கும் அப்போ அப்படி வரும்போது இதுகளை வந்து உடனே அவங்களதான் வந்து அவங்க கூப்பிடுறாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து தீய ஒழுக்கம் என்றும் இடுமைதான். அது உங்களை வந்து நிம்மதியாவே இருக்க விடாது. நீங்க வந்து அதே தவறுல அதே குற்றங்கள்ல ஈடுபட்டு அப்படியே போய் வாழ்க்கை அப்படியே போயிட்டுன்னா அப்படியே போயிடும். நீங்க திருந்தணும்னு நினைச்சாலும் கூட அந்த இதுகள் எல்லாம் வந்து உங்களை பின்பற்றியே வரும். தீய ஒழுக்கம் என்றும் இடுமை. அதனால நாம வந்து ஒரு நல்லொழுக்கமான வாழ்க்கையை வந்து வாழ்றதுக்கு தான் நம்ம வந்து எப்பவும் பழகணும். அதை வந்து நாமளும் நம்முடைய நாமளும் அந்த நல்ல ஒழுக்கத்தை வந்து பின்பற்றணும். நம்முடைய பிள்ளைகளை வந்து பின்பற்ற சொல்லணும். நமக்கு தெரிஞ்சவங்களை பின்பற்ற சொல்லணும். இப்படி இந்த குடும்பமாக மக்கள் வந்து இந்த பண்புகளை எல்லாம் குடும்பமாக, குடும்பத்தின் மூலமாகத்தான் இதுகளை எல்லாம் நாம் வந்து இந்த ஒழுக்கத்தை ஊட்ட முடியும். ஆக இது வந்து ரொம்ப முக்கியம். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் தீரா இடும்பை தரும். தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். ஆக இந்த இதுகளை வந்து நாம தெரிஞ்சுக்கிடணும். சரி, நாம வந்து அடுத்தாப்புல இன்னொரு குறளை வந்து நாம நாளைக்கு பார்ப்போம். அதுவரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.